أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்திய திருநாட்டிலும் ஒட்டுமொத்த உலகத்திலும் முஸ்லிம் சமுதாய மக்கள் கடந்த நூற்றாண்டு காலமாக அதிகார வர்க்கத்தால் ஆளக்கூடிய ஆட்சியாளர்களால் ஏராளமான துன்பங்களை அனுபவித்து வருகிறோம். நாம் வாழக்கூடிய இந்திய திருநாட்டில் சுதந்திரம் அடைந்த காலம் முதல் இன்று வரை முஸ்லிம் சமுதாயம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த துன்பங்களை வார்த்தைகளால சொல்ல முடியாது. அதற்கு மூல உதாரணமாக இந்த தேசத்தினுடைய தந்தை, சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் என்று சொல்லப்படக்கூடிய காந்தியினுடைய படுகொலையிலிருந்து இன்று வரைக்கும் நாம அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள் ஏராளம் ஏராளம். எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். பாபர் மஸ்ஜிதினுடைய இடிப்பு, குஜராத் இனப்படுகொலை, இன்று கூட நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்களினுடைய சொத்துக்களை அபகரிக்கும் விதமாக வக்பு மசோதா என்கிற பெயரிலே ஒரு மிகப்பெரிய அநியாயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். இது போன்று நாம் படக்கூடிய அந்த துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு, சிரமங்களுக்கு என்னதான் தீர்வு அப்படிங்கிற ஒரு சிந்தனை நம்ம எல்லாருடைய உள்ளத்திலே இருக்கு. அதற்கு சில முக்கிய தீர்வுகளாக சில விஷயங்களை சிலர் குறி குறிப்பிடுகிறார்கள். கல்வியிலையும் அதிகாரத்திலையும் நம்ம மேல வந்துட்டா, ஒரு உயரத்தை அடைந்து விட்டால் இது போன்ற துன்பங்கள் நமக்கு இருக்காது, சிரமங்கள் இருக்காது என்று சிலர் சொல்றாங்க. இது நிஜமாகவே ஒரு சிறந்த தீர்வு தான். ஆனா நிரந்தரமான தீர்வு கிடையாது. கல்வியில நம்ம ஒரு உயரத்திற்கு வந்துட்டோம், அதிகாரத்துல நம்ம ஒரு உயரத்திற்கு வந்துட்டோம் அப்படின்னா அது நிரந்தர தீர்வை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக இல்லை. ஏன், எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மை விட நாம் வாழக்கூடிய இந்திய திருநாட்டில் அதிகமாக சிரமங்களை, துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சமுதாயம் தலித் சமுதாயம். நிறைய சிரமங்களை அனுபவிக்கிறாங்க, நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, நாம கூட தீண்டாமை என்கிற ஒரு மிகப்பெரிய ஜாதிய கொடுமையால பாதிக்கப்படலை.
ஆனால் அவர்கள் இன்றளவிலும் என்ன செய்யறாங்க, பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். போற எந்த இடத்திலையும் தீண்டாமை, பள்ளிக்கூடத்துல தீண்டாம, அரசு அலுவலகத்துல தீண்டாம, பேருந்துல தீண்டாம, சாப்பிடக்கூடிய ஹோட்டல்கள்ல தீண்டாம, எத்தனையோ கிராமப்புற தேநீர் கடைகள்ல இங்கேயும் கூட தனி குவளை முறை கூட இருக்கு. வரக்கூடிய அந்த தலித்து மக்களுக்கு பொதுவா எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள்ல வந்து தேநீரை கொடுக்காம அவர்களுக்கு என்று தனி குவளை முறை. இப்ப இன்னைக்கு வரைக்கும் நம்மை விட அதிகமாக சிரமங்களை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். அவங்க ஒரு கட்டத்துல இதற்கெல்லாம் தீர்வு வேணும் அப்படின்னு என்ன முடிவு எடுக்கிறாங்க, என்ன ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்வியைத்தான் எடுக்கிறாங்க. அதிகாரத்துல நம்ம முன்னாடி வரணும் அப்படிங்கிற அந்த ஆயுதத்தை கையில எடுத்து நம்மை விட வேகமாகவும் அதுல என்ன செஞ்சாங்க, முன்னேறினார்கள். இன்றைக்கு உயரத்தில் இருக்கிறார்கள். சரி, அவங்களுக்கு அந்த தீண்டாமையிலிருந்து இது போன்ற கொடுமைகள்ல இருந்து விடுதலை கிடைத்து விட்டதா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம நாட்டினுடைய முதல் குடினம் குடிமகனாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி முதல் கொண்டு அவர்களுடைய சமுதாயத்துல தலித்து சமுதாயத்தில் இருந்தார்கள். ஆனாலும் தீண்டாமை அப்படிங்கிற கொடுமை அவர்கள் மேலேயே திணிக்கப்பட்டது. இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகனாக குடிமகளாக சில நபர்கள் எல்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் இருந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிராக கூட இந்த தீண்டாமை என்ற அந்த கொடுமை வந்து கட்டவிழ்த்து விடப்படக்கூடிய காட்சி பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரியான அந்த கொடுமைகளுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கல்வியில மேல வர்றதோ அதிகாரத்துல மேல வர்றதோ நிரந்தர தீர்வாக இருக்காது, அது தற்காலிக தீர்வு. இப்ப எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இஸ்லாம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிரந்தரமான தீர்வை நோக்கி தான் நம்மை தள்ளும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் கிட்ட யாராவது ஒரு பிரச்சனைன்னு வந்து கேட்டா அப்ப அதற்கு தீர்வை நபிகள் நாயகம் அவர்கள் சொல்ல மாட்டாங்க. நிரந்தரமாக அந்த பிரச்சனைக்கு நபிகள் நாயகம் அவர்கள் தீர்வை என்ன செய்வாங்க, சொல்லக்கூடியவர்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் அவர்கள் கிட்ட மதீனாவுல இருக்கும்போது, மதீனாவை வந்து ஆட்சி செய்த ஆரம்ப காலகட்டம், இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் கிட்ட வந்து சில மனிதர்கள் வந்து சில பிரச்சனைகளை வந்து முறையிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, பயங்கரமான வறுமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, பயங்கரமான வழிப்பறி இருக்கு, வறுமை மிகப்பெரிய தொல்லையா இருக்கு, வழிப்பறி மிகப்பெரிய தொல்லையாக இருக்கிறது, எங்களுக்கு தீர்வை சொல்லுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவங்க கிட்ட கேட்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் ஒரு ஆட்சியாளரா இருக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு வறுமை பிரச்சனையா இருக்கா, இந்த கஜானால இருந்து செல்வத்தை எடுத்து தரேன் என்று நபிகள் நாயகம் அவர்கள் அப்ப பிரச்சனையை தீர்க்கல. வழிப்பறி பிரச்சனையா இருக்கா, இப்பவே நான் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் அப்ப என்ன தீர்வோ அந்த அந்த நேரத்துல அந்த தீர்வை சொல்லல. எதிர்காலத்தில் இஸ்லாம் எந்த அளவிற்கு முன்னேறும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க. தன்னுடைய அருகில் இருக்கக்கூடிய ஒரு தோழர் அதீபின் ஹாத்திம் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், அவர் அழைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், அதியே ஒரு காலம் வரும், இப்ப நடக்கிற அந்த பிரச்சனைக்கு தீர்வை சொல்லாம நிரந்தர எதிர்காலத்துல தீர்வை அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் சொல்றாங்க. ஒரு காலம் வரும், அந்த காலத்துல எப்பேற்பட்ட செல்வம் கரை புரண்டு ஓடும் அப்படின்னா ரோம பாரசீக செல்வங்கள் எல்லாம் உங்க காலுக்கு அடியில இருக்கும்.
யாராவது தர்மத்தை பெற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று நீங்க தேடி அலைவீங்க. ஆனால் அந்த தர்மத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆட்கள் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் சொல்றாங்க. இப்ப வறுமைன்னு வந்து சொல்றாங்க. இப்ப கையில இருக்கிற காசை எடுத்து கொடுக்கலாம், உணவை எடுத்து கொடுக்கலாம். அதை சொல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் எதிர்காலத்தில் எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அதே மாதிரி வழிப்பறிய பிரச்சனையா சொன்னாங்களா இல்லையா? ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய ஹலரமௌத் அப்படிங்கிற ஊர்ல இருந்து மக்காவை ஒரு பெண் தன்னந்தனியாக ஹஜ் செய்வாள். காபத்துல்லாவை ஒரு பெண் தன்னந்தனியாக ஹஜ் செய்வாள். எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் யமன் அப்படிங்கிற தேசத்திலிருந்து காபத்துல்லா எவ்வளவு தூரம்? அப்ப அந்த தூரம் ஒரு பெண் தன்னந்தனியாக ஹஜ் செய்வாள், யாருக்கும் பயப்பட மாட்டாள். வழிப்பறி, திருட்டு யாருக்கும் பயப்பட மாட்டாள். ஓநாயத்தான் பயப்படுவான். வர்ற வழியில ஓநாயினுடைய பயம் மட்டும்தான் இருக்குமே ஒழிய வேற எந்த விதமான பயமும் அவளுக்கு இருக்காது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் தற்காலிக தீர்வை சொல்லாம நிரந்தர தீர்வை அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் சொல்றாங்க. இப்ப நம்ம நாட்டுல நம்ம அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைக்கு தற்காலிக தீர்வுகள் எல்லாம் தீர்வுகளாக அமையாது. நிரந்தர தீர்வை நோக்கி தான் நம்ம என்ன செய்யணும், போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். சரி, இதற்கு என்ன தீர்வு? இப்ப ஏற்பட்ட சிரமங்களை அனுபவிக்கிறோம், கஷ்டங்களை அனுபவிக்கிறோம், அதற்கு நிரந்தர தீர்வாக எது அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் நமக்கு எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளங்களை மாற்றக்கூடிய வேலையைத்தான் நம்ம செய்யணும். இஸ்லாத்தை மக்கள் மத்தியில அவங்களுடைய உள்ளத்துல கொண்டு போய் சேர்த்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நம்ம எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு. இந்த பணியை நம்ம கையில எடுத்து செய்யாத வரைக்கும் மாற்றம் ஏற்படவே ஏற்படாது. சிலர் வேற தீர்வை சொல்றாங்க, இஸ்லாமிய ஆட்சி வரணும், நம்ம எல்லாம் வந்து மேல போய் உட்கார்ந்துட்டோம், டெல்லியில போய் உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா இப்படி நம்மளுக்கு பிரச்சனை வருமா, கஷ்டம் வருமா, நம்ம துன்பப்பட முடியுமா? இஸ்லாமிய ஆட்சி அப்படிங்கிற வந்துருச்சு அப்படின்னா இதற்கெல்லாம் அது தீர்வா இருக்கும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இப்ப இதுவெல்லாம் தீர்வாக அமையாது. மக்களினுடைய உள்ளத்தை மாற்றாமல் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு அதைத்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் எடுத்த உடனே ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கல. எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலருக்குத்தான் அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறான். மற்ற பெரும்பாலானவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கவே இல்லை. அப்ப மற்ற நபிமார்கள் செய்த பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியை பிடிக்கிறதோ அதிகாரத்தை பிடிக்கிறதோ மேல அரசாங்கத்தை அந்த இடத்துக்கு வந்து உட்கார்றதோ அது அவர்கள் செய்த பணி கிடையாது. மக்களினுடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய வரைக்கும் அந்த அழைப்பு பணியை, ஏகத்துவ பிரச்சார பணியை அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். இந்த பிரச்சார பணியை நம்ம செய்யாத வரைக்கும் எந்தவித மாற்றமும் ஏற்பட போவது கிடையாது. சரி, இதே பணியை நம்ம எத்தனை காலத்துக்கு செய்யறது? பத்து ஆண்டுகளுக்கு செய்யறதா, இருபது வருடத்துக்கு செய்யறதா, எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் இருக்கலாம்.
மாற்றம் ஏற்படக்கூடிய காலம் வரைக்கும் நம்ம இந்த பணியை செஞ்சு கொண்டே தான் இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் நமக்கு இட்ட ஒரு மிகப்பெரிய கட்டளை. எத்தனையோ நபிமார்களுடைய வரலாறு எடுத்து பார்த்துக்குங்க. எடுத்த உடனே அல்லாஹ் அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கல. சில விரல் விட்டு எண்ணக்கூடிய நபிமார்கள் எல்லாம் ஆட்சியாளர்களா இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய வரலாறு கூட நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க ஆரம்ப காலகட்டத்துல இந்த பணியை தான் செஞ்சு கொண்டே இருந்தாங்க. ஏகத்துவ பிரச்சார பணியை, மக்களினுடைய உள்ளத்தை வென்றெடுக்கக்கூடிய பணியை தான் செய்து கொண்டிருந்தார்கள். பின்னால அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை எடுத்துக்கங்க. அவர் எடுத்த உடனே ஒரு ஆட்சியாளராக இருந்தாரா? அவர் ஆட்சியாளராக இருக்கல. தாலூத் அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு கீழே ஒரு சாதாரண சிப்பாயா இருக்கிறார், ஒரு படை வீரனாக இருக்கிறார், ஒரு போர் படையில் இருக்கக்கூடிய ஒரு கடைநிலை ஒரு சிப்பாயாக இருக்கிறார். அப்ப ரொம்ப நாளா அவர்களுடைய படையில என்ன செய்யறாரு அப்படின்னா பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு சோதனை ஏற்படுகிறது. என்ன சோதனை? ஜாலூத் அப்படிங்கிற ஒரு கொடுங்கோலன் இருக்கிறான். அப்ப அந்த கொடுங்கோலனை எதிர்த்து என்ன செய்யணும் அப்படின்னா போரிடணும். அப்ப அந்த ஜாலூத் அப்படிங்கிற அந்த கொடுங்கோலனுக்கு எதிராக படையெடுத்த மன்னர் யாருன்னு கேட்டீங்கன்னா தாலூத். தாலூத் அப்படிங்கிற மன்னருக்கு கீழே தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னவா இருக்கிறாரு? ஒரு சாதாரண படை வீரரா இருக்கிறார். அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த ஜாலூத் எதிராக போரிடும் போது தன்னுடைய கையால ஜாலூத் அப்படிங்கிற கொடுங்கோலனை என்ன செய்யறாரு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்யறாங்க. அந்த கொடுங்கோலனை கொன்று முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் சொல்றான், அவருக்கு அதிகாரத்தை வழங்கினோம், அவருக்கு ஞானத்தை வழங்கினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல ஒரு சாதாரண சிப்பாயா இருக்கிறாரு, படை வீரரா இருக்கிறாரு, ரொம்ப நாளா ஏகத்துவ பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அழை அழைப்பாளரா இருக்கிறாரு. அதற்கு பின்னாடிதான் அல்லாஹ் அவருக்கு என்ன செய்யறான் அப்படின்னா நான் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தேன், ஞானத்தை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப எந்த நபிமார்களுடைய வரலாறை நீங்க எடுத்து பார்த்தாலும் ஆட்சி அதிகாரத்தை எடுத்த உடனே என்ன செய்யல, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கங்க, மூசா நபி அவர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளரா இருந்தாங்க. இஸ்ரவேலர்களை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னரா உருவானாங்க. எடுத்த உடனே அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தானா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எடுத்த உடனே அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கல. இஸ்ரவேல சமுதாயத்தை என்ன செய்யறாங்க? ஃபிரௌன் கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. ஃபிரௌன் கிட்ட இருந்து காப்பாத்தி அந்த இஸ்ரவேல சமுதாயத்துக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். எத்தனை எத்தனை அத்தாட்சிகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு காண்பித்த அத்தாட்சி மாதிரி வேற எந்த சமுதாயத்துக்கு எந்த நபியும் காண்பிச்சிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நிறைய அத்தாட்சிகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காண்பித்துக் கொண்டே இருந்தார்கள். ஃபிரௌன் கிட்ட இருந்து காப்பாத்திட்டு போறாங்க. காப்பாத்திட்டு போற வழியில வழியில செங்கடல் இருக்கிறது. இப்ப தன்னுடைய கைத்தடி அல்லாஹ்வுடைய கட்டளையின் பெயர்ல என்ன செய்யறாங்க? செங்கடல் மேல அடிக்கிறாங்க. செங்கடல் இரண்டாக பிளந்து வழிவிடுகிறது. எத்தனை பெரிய அத்தாட்சி இது! ரெண்டு பக்கம் பிரம்மாண்டமான அலைகள்.
கடல் மலை போல அப்படியே உயரத்துல இருக்கு. வழியில அந்த இஸ்ரவேல சமுதாயத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், தனியா ஒரு பாதை அவர்கள் தப்பிப்பதற்கு என்று ஏற்படுத்தி கொடுக்கிறான். அது வழியாக அந்த இஸ்ரவேல சமுதாயம் என்ன செய்யறாங்க அப்படின்னா தப்பிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அத்தாட்சி! இந்த அத்தாட்சிகளை நம்ம வந்து நம்மளுடைய கண்களால பார்த்திருந்தோம் அப்படின்னா காலம் முழுக்க சது சஜிதாவிலே இருந்திருப்போம். இறைவனுக்கு எந்த கட்டத்திலையும் மாறு செஞ்சிருக்கவே மாட்டோம். அப்ப அப்பேற்பட்ட அத்தியா அந்த அத்தாட்சிய இந்த இஸ்ரவேல சமுதாயம் கண்கூடாக பார்க்கிறாங்க. பின்னாடி ஃபிரௌனுடைய படையை துரத்திட்டு வருது. இவர்கள் அனைவரும் காப்பாற்றப்படுகிறார்கள். ஃபிரௌனுடைய படை மூழ்கடிக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய அத்தாட்சி! இந்த அத்தாட்சியை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம் என்ன செய்யறாங்க, பார்க்கிறாங்க. அதே போல என்ன செய்யறாங்க அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இந்த சமுதாயத்துக்குன்னு ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். நாடோடிகளாக இருக்கிறாங்க, எந்த ஊருக்கு போனாலும் ஒரு நிலையான ஒரு தங்குமிடம் கிடைக்க மாட்டேங்குது, இவங்களுக்குன்னு ஒரு தேசத்தை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க மாதிரி என்ன செய்யறாங்க அப்படின்னா கூட்டிக்கிட்டே நடக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டிக்கிட்டே நடக்கக்கூடிய அந்த சமுதாய அந்த சமயத்துல என்னென்ன கோரிக்கைகளை வைக்கணுமோ அதையெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா வைக்கிறாங்க. எங்களுக்கு உணவு வேணும், உங்க இறைவன் கிட்ட இருந்து உணவை இறக்கி கொடுங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய அந்த அருளால வானத்திலிருந்து மண்ணு சல்வா அப்படிங்கிற உணவை என்ன செய்யறாங்க, பெற்று கொடுக்குறாங்க. மண்ணு சல்வா அப்படிங்கிறது ஒரு பறவை இனம். பறவையினுடைய இறைச்சி வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா பெற்று கொடுக்குறாங்க. இறைவனுடைய மிகப்பெரிய அத்தாட்சி. அதே போல என்ன செய்யறாங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாள் அந்த உணவை சாப்பிட்டு விட்டு மூசாவே ஒரே விதமான உணவை எங்களால் சகித்துக் கொள்ள முடியாது, டெய்லி ஒரே உணவை நாங்க சாப்பிட முடியுமா, உங்க இறைவன் கிட்ட சொல்லி கீரை, வெங்காயம், பூண்டு இந்த மாதிரியான உணவுகளை எல்லாம் எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அதையும் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கேட்ட விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கிறது. இப்படி எல்லாம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த அருட்கொடைகளை எல்லாம் பெற்று கொடுத்தும் நன்றி உள்ள ஒரு சமுதாயமா அவங்க இருந்தாங்களா? கிடையவே கிடையாது. நன்றி உள்ள சமுதாயமே கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு எப்படி மாறு செய்ய முடியுமோ மாறு செய்யக்கூடியவர்களாகத்தான் அவங்க இருந்தாங்க. அப்ப அவங்கள வந்து ஒரு சரியான ஒரு சமுதாயமாக உருவாக்கக்கூடிய காலம் வரை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு காளை மாட்டை அறுத்து அல்லாவுக்காக பலியிடுங்க அப்படின்னு இறைவன் கட்டளையிடுறான். இப்ப நமக்கெல்லாம் அல்லாஹ் வந்து ஒரு கட்டளை இட்டு இருக்கிறான், குர்பான் கொடுங்க அப்படின்னு சொல்றான். ஆடா இருந்தா ஒரு வயசு இருக்கணும், மாடா இருந்தா ரெண்டு வயசு இருக்கணும், ஒட்டகமா இருந்தா ஒரு அஞ்சு வயசு இருக்கணும், எந்த குறைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா பிஸ்மில்லான்னு சொல்லி வாங்கி அறுத்துட்டு போறோமா இல்லையா? இதே கட்டளை அல்லாஹ் வந்து அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்துக்கு சொல்றான். ஒரு காளை மாட்டை அல்லாவுக்காக அறு அறுத்து பலியிடுங்கள் அப்படின்னா அறுத்து பலியிட்டு போக வேண்டியதுதானே. அதுல ஆயிரக்கணக்கான கேள்வியை கேட்பான், நோண்டி நோண்டி கேட்பான். அந்த மாட்டினுடைய நிறம் என்ன, அந்த மாட்டினுடைய வயது என்ன, அந்த மாட்டினுடைய தன்மை என்ன, அது உழுவதா உழாம இருக்கிறதா என்று ஆயிரக்கணக்கான கேள்வி. கடைசியில வேண்டாம் வேறு போட என்ன செய்வான் அப்படின்னா அந்த காளை மாட்டை அறுப்பான்.
இப்படி இறைவன் போட்ட கட்டளைக்கு கட்டுப்படாத ஒரு கூட்டமாக இருந்தது. இந்த சமுதாயத்தை வச்சு எங்க ஆட்சியை உண்டாக்குறது, எங்க அதிகாரத்துல போய் உண்டாக்குறது? அந்த மக்களை சரி செய்யற வரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு சத்திய பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இறைவன் ஒருத்தன் தான், அவன் தான் மிகப்பெரியவன், அவன் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறான்னு வாய் வழியா பிரச்சாரம் செய்யாம எல்லாம் கண்கூடாக காண்பித்து கொடுத்தும் என்ன செய்யறாங்க அப்படின்னா காளை கன்றை வணங்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் அந்த பத்து கட்டளைகளை வாங்க போன அந்த ஒரு குறைந்த இடைவெளியில காளை மாட்டை என்ன செய்யறான் அப்படின்னா உருவாக்கி அல்லாஹ்வுக்கு இணையாக வைத்து வணங்கிய ஒரு காட்சிகளை நம்ம திருக்குறான்ல பாக்குறோம், படிக்கிறோம். இப்ப இந்த அளவுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா மாறு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இறுதி வரைக்கும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு பூரணமாக சமுதாயமாக அவர்கள் உருவாகவே இல்லை. கடைசியில என்ன தெரியுமா கேட்டா, அல்லாவை நீங்கள் நேரடியாக காட்டாத வரை நாங்கள் அல்லாவை நம்பிக்கை கொள்ளவே மாட்டோம், உங்களையும் நம்ப மாட்டோம் அப்படின்னா. எல்லா அருட்கொடைகளையும் கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டு அல்லாவை நீங்க கண்ணுல காட்டணும், அப்பதான் நம்புவோம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான், சொன்னான். எவ்வளவு பெரிய அநியாயம் இது. இப்ப இந்த மாதிரி ஒரு மோசமான சமுதாயத்தை உலகத்துல பார்க்க முடியுமா? அப்ப இப்பேற்பட்ட சமுதாயத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு எங்க போய் ஆட்சியில உட்கார்றது, எங்க போய் அதிகாரத்துல உட்கார்றது? இப்பேற்பட்ட சமுதாயத்தை வச்சுக்கிட்டு போய் மூசா நபி அவர்கள் ஆட்சி செய்ய முடியுமா? அதிகாரத்துல உட்கார முடியுமா? அப்ப அந்த மக்களை சரி செய்யற வரைக்கும் அந்த மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய பிழைகளை, குறைகளை, தவறுகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா சுட்டி காண்பித்து சரி செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக அந்த மக்கள் நாடோடியாக திரியிறாங்க. அந்த மக்களுக்குன்னு ஒரு இடத்தை உருவாக்கணும் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசைப்பட்டார்களா இல்லையா? அந்த நிலம் வருது, அந்த இடம் வருது. அந்த இடத்துக்கு வந்த உடனே அல்லாஹ் என்ன கட்டளையிடுறான் அப்படின்னா, மூசாவே நீங்களும் உங்க சமுதாயமும், அங்க ஒரு சமுதாயம் இருக்கிறாங்க, மோசமான சமுதாயம், அந்த இடத்துல குடியிருந்துகிட்டு இருக்கிறாங்க, நீங்க அவர்களுக்கு எதிராக போர் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தான் வெற்றி, நீங்க அவங்கள என்ன செய்யணும், தோற்கடிக்கணும், போரிடணும் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் வந்து கட்டளையிடுறான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க, இந்த சமுதாயத்து மேல நம்ம போர் செய்யணும், அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுப்பான் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்துக்கு சொல்றாங்க. அப்ப அந்த சமுதாயம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மூசாவே நீங்களும் உங்கள் இறைவனும் சென்று போரிடுங்கள், எங்களுக்கு இந்த போரெல்லாம் ஆகாது, நாங்க போருக்கு தயாரா கிடையாது, நீங்களும் உங்க அல்லாவும் வந்து போர் செய்யுங்க, நாங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறோம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க அந்த சமுதாயம் சொன்னாங்க. இந்த சமுதாயத்தை வச்சுக்கிட்டு எப்படி ஆட்சி செய்ய முடியும், எப்படி அதிகாரத்துல உட்கார முடியும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமுதாயத்துக்கு அல்லாஹ் சாபம் விடுறான். இந்த பாலைவனத்துல வெட்ட வெளியில நாற்பது ஆண்டுகளாக நாடோடிகளாக சுற்றி திரியுங்கள் அப்படின்னா அல்லாஹ். அந்த சாபத்துக்கு ஏற்ப தீ அப்படிங்கிற பாலைவனத்துல கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக நாடோடிகளாக சுற்றி திரிந்தார்கள் இஸ்ரவேல சமுதாயம்.
இந்த வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன, படிப்பினை என்ன? எடுத்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த ஆட்சி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கையில கொடுக்கல. அந்த மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை, பிழைகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு ஏராளமான ஆண்டுகள் ஆட்சி. அதற்கு பின்னாடிதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சியாளராக உருவானாங்களே ஒழிய எடுத்த உடனே அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தரல. இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம், படிப்பினை. இப்ப நம்ம ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய தவறுகள், பிழைகள் இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய கடமை நம்ம எல்லாத்துக்கும் இருக்கு. முஸ்லிம் சமுதாயத்துல தர்கா இருக்கு அப்படிங்கிறாங்க, தாயத்து இருக்கு அப்படிங்கிறாங்க, மதுகப் இருக்கு அப்படிங்கிறாங்க, சூனியம் இருக்கு அப்படிங்கிறாங்க, ஜோசியம் இருக்கு அப்படிங்கிறாங்க. இத்தனை பிரிவுகள் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை வச்சுக்கிட்டு எதிரிகளை போய் நம்ம வீழ்த்த முடியுமா? இங்க இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்ய வேண்டும். இங்க ஒருங்கிணைப்பு ஏற்பட்டாதான் அங்க போய் நம்ம என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். அப்ப நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய தலையாய மிக முக்கியமான பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த குறைகள், பிழைகளை எல்லாம் சரி செய்வது. இது எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானால் ஆகலாம். அதற்கு பின்னாடி அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தா கொடுத்ததான், கொடுக்காம இருந்தா கொடுக்காம இருந்ததான். ஆட்சிக்கு வரல அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிக்க போறானா? அதெல்லாம் கிடையாது. அழைப்பு பணி செய்தாயா, இதுதான் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி. உன்னுடைய மார்க்கத்துல இருக்கக்கூடியவர்களுக்கும் உன் மார்க்கத்தில் இல்லாதவர்களுக்கும் நீ அழைப்பு பணி செய்தாயா, இதுதான் அல்லாஹ் நமக்கு கேட்கக்கூடிய கேள்வியே ஒழிய, ஆட்சிக்கு நீ வந்தையா, நீ வந்து அந்த கவர்மெண்டை எதிர்த்து போர் செய்தாயா, இது அல்லாஹ் நமக்கு கேள்வியாக என்ன செய்ய மாட்டான், கேட்க மாட்டான். அதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள், நபிகள் நாயகம் அவர்களுக்கு எடுத்த உடனேயே அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தானா, அதிகாரத்தை கொடுத்தானா? கொடுக்கலையே. மக்காவிலே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் பிரச்சாரம் பண்றாங்க. பதிமூன்று ஆண்டு கால பிரச்சாரம், பதிமூன்று ஆண்டு கால பிரச்சாரம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் செய்யறாங்களே ஒழிய ஆட்சிக்காக அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் பாடுபடல, அதிகாரத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் பாடுபடல. பதிமூன்று ஆண்டு காலம் வாங்கின அடி சாதாரண அடி கிடையாது, வாங்கின உத சாதாரண உத கிடையாது. ஒரு நபித்தோழரே நபிகள் நாயகம் அவங்க கிட்ட வர்றாங்க. காபத்துல்லாவினுடைய நிழல்ல அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு தடவை அமர்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் கிட்ட வந்து ஒரு நபித்தோழர் கேட்கிறாரு, கப்பா பின் அல் அரத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், அல்லாஹ்வுடைய தூதரே, எதிரிகளுடைய துன்பம் தாங்க முடியல, அவங்களுடைய துயரம் எங்களால தாங்கிக் கொள்ள முடியல, ஏதாவது எங்களுக்கு வழி சொல்லுங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவங்க கிட்ட கேட்கும் போது, நான் இப்பவே அவங்கள என்ன ஒரு வழி பாக்குறேன், ஒரு கை பாக்குறேன் அப்படியே அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் சொன்னாங்க. என்ன நீங்க சிரமப்பட்டு விட்டீர்கள், என்ன நீங்க கஷ்டப்பட்டு விட்டீர்கள், உங்களுக்கு முன்னாடி இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட சமுதாயம் இருந்தார்கள், அவங்க எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? சாதாரண கஷ்டம் கிடையாது.
ஒரு நபரை வந்து உடல் இரண்டாக பிளக்கப்படுவார். அப்போ அவர் ஏகத்துவ கொள்கையை விட்டு என்ன செய்யல, தடம் புரளல. இரும்பு சீப்புகளால ஒருவருடைய சதை கிழித்து எடுக்கப்படும், அவருடைய சதையை தாண்டி எலும்புகள் எல்லாம் காயமாகும். அப்பவும் அவர் ஏகத்துவ கொள்கையை விட்டு போகல. இப்படி எல்லாம் அவங்க சிரமப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க. அவர்களுடைய கஷ்டத்தோடு ஒப்பிடும் போது நீங்க என்ன கஷ்டத்தை அனுபவித்து விட்டீர்கள், நீங்கள் என்ன துன்பத்தை அனுபவித்து விட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவங்க கேட்கிறாங்க. இப்ப பதிமூன்று ஆண்டு கால அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த மக்கள் மத்தியில பிரச்சாரம் தான் செய்யறாங்களே ஒழிய ஆட்சிக்காக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்யல, பாடுபடல. பதிமூன்று வருடம் கழித்து மதீனாவுக்கு போன பின்னாடி தானாக ஒரு அரசாங்கம் உருவாகுது. இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்களுக்கும் ஆட்சி அதிகாரம் வழங்கப்படுகிறது. அப்ப எந்த ஒரு நபிமாரினுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் யாருக்கு அல்லாஹ் எடுத்த உடனே என்ன செய்யல, ஆட்சி அதிகாரத்தை வர வழங்கல. அது தாவூது நபியா இருக்கட்டும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களா இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்க அடிப்படையில செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டே இருந்தார்கள். மக்கள் மத்தியில இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டே சேர்க்க வேண்டிய அந்த வேலையை செய்து கொண்டே இருந்தார்கள். அதுக்கு பின்னாடி அல்லாஹ் அவங்களுக்கு என்ன செய்யறான், ஆட்சி அதிகாரத்தை வழங்குறான். இப்ப நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய தலையாய பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது போன்ற ஏகத்துவத்தை தவறாக விளங்கியவர்கள், ஏகத்துவத்தை விளங்காம இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு போய் சேர்த்துவது. அவங்க உள்ளத்துல இந்த மார்க்கம் போயிருச்சு அப்படின்னா அதற்கப்புறம் மாற்றங்கள் வந்து தாராளமாக உருவாகிவிடும். அந்த மாதிரி எத்தனையோ வரலாறுகள் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பார்க்கிறோம். இஸ்லாத்தினுடைய கடுமையான எதிரிகள், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று துணிந்தவர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறானே, அவங்கள அல்லாஹ் முஸ்லிம்களாக மாற்றினானே. மங்கோலியர்களை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மங்கோலிய மன்னர்கள்ல மிக முக்கியமான கொடுங்கோல் மன்னர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெங்கிஸ்கான். இந்த ஜெங்கிஸ்கான் படை எடுக்காத இடமே கிடையாது. மத்திய ஆசியால இருந்து கிட்டத்தட்ட ஐரோப்பா, ஆப்பிரிக்கா நாடுகள் எல்லா இடத்துலயும் என்ன செஞ்சான், படை எடுத்தான். அவனுடைய படையெடுப்புல கடுமையாக பாதிக்கப்பட்டது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை தவிர வேறு யாருமே கிடையாது. ஈராக் வந்து அப்ப அப்பாசிக்கு அப்ப அப்பாசியாக்களுடைய தலைமையா இருக்கு, பாக்தாத் வந்து அதனுடைய தலைநகரா இருக்கு. அந்த மங்கோலியர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஜெங்கிஸ்கானுடைய படை வந்து பாக்தாதை அழிக்குது. எந்த அளவுக்கு அழிக்குது அப்படின்னா, வரலாற்றுல சொல்லப்படுது, ரத்த சகதி, ரத்த சகதியால குதிரையினுடைய கால்கள் வழுக்கி விழுந்தது அப்படின்னு வரலாற்றில் என்ன செய்யறாங்க, பதிவு செய்யறாங்க. அந்த அளவுக்கு வீதி நிறைய பணம், பார்க்கக்கூடிய இடமெல்லாம் பணம். போரினால் செத்தவர்களை விட அந்த பிணத்தினுடைய வாடையால, அதனுடைய அசுத்தத்தால செத்தவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லி வரலாற்றுல பதிவு செய்யறாங்க. அந்த அளவுக்கு அந்த மங்கோலியர்கள் ஜெங்கிஸ்கான் ஏற்படுத்திய அந்த பாதிப்பு என்பது சாதாரண பாதிப்பு கிடையாது, பயங்கரமான பாதிப்பு. பாக்தாதில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான நூலகத்தை எல்லாம் என்ன செய்யறான் அப்படின்னா அழிக்கிறான். படை வீரர்களும் அழிக்கப்படுறாங்க, மிகப்பெரிய அறிவு களஞ்சியமும் அழிக்கப்படுகிறது. இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து முஸ்லிம்களுக்கு பாதிப்பு, அப்பாசிய சமுதாயத்திற்கு பாதிப்பு, கலீஃபாவே இல்லாம ஆயிட்டார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு முஸ்லிம் சமுதாயத்திற்கு. இப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாங்களா இல்லையா மங்கோலியர்கள், தாத்தாரியர்கள்? ஒரு நூறு வருடத்துக்கு பின்னாடி அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். எந்த ஜெங்கிஸ்கான் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை அழிச்சானோ அதே ஜெங்கிஸ்கானுடைய வம்சாவளிகள்லாம் முஸ்லிம்களாக மாறுறாங்க. சோவியத் யூனியன்ல இருந்து கிட்டத்தட்ட பத்து முஸ்லிம் நாடுகள் பிரிஞ்சுது. இந்த முஸ்லிம் நாடுகள் எல்லாம் இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகளா இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெங்கிஸ்கானுடைய வம்சாவளிகள் தான். இந்த உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், கஜகிஸ்தான், தஜகிஸ்தான் இப்படி எல்லாம் சொல்றாங்களா இல்லையா, அந்த நாடுகள் எல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகளா இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜெங் ஜெங்கிஸ்கானுடைய வம்சாவளி. இஸ்லாத்தை கடுமையான முறையில் எதிர்த்தவர்கள், இஸ்லாத்திற்கு கடுமையான முறையில் பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள், அவங்களுடைய வாரிகள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை மெல்ல மெல்ல புரிஞ்சு இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக என்ன செய்யறாங்க அப்படின்னா ஏத்துக்கிறாங்க. ஏன் நாம வாழக்கூடிய இந்திய நாட்டுக்கும் முகலாயர்களுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அவங்களுடைய பெயர் முகலாயர்கள்? மங்கோலியர்களுடைய வம்சாவளி வந்ததுனாலதான் அவங்க முகலாயர்கள். மங்கோல் அப்படிங்கிற வார்த்தையில் இருந்து வந்ததுதான் முகல் அப்படிங்கிறது. இப்ப நம்ம நாட்டை ஆட்சி செய்த பாபர், ஹுமாயூன், ஷாஜகான், அக்பர் இவர்களெல்லாம் யார்? அந்த மங்கோலியர்களுடைய வம்சாவளிகள். அப்ப எப்படி இஸ்லாத்தினுடைய எதிரிகளாக இருந்தவர்கள் எப்படி இஸ்லாத்தின் ஆதரவாளர்களாக மாறி போனார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக ஆனார்கள்? எல்லாம் இறைவனுடைய இறைவனுடைய ஒரு மிகப்பெரிய மாற்றம். அல்லாஹ் நினைச்சா அப்படின்னா யாருக்கு வேண்டுமானாலும் இந்த இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக கொடுப்பான். அப்ப அல்லாஹ் நினைச்சான்னா ஆட்சி அதிகாரத்துல ஒரு நொடியில என்ன செய்வான் அப்படின்னா அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவான். அப்ப அது வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய பணி என்னன்னு கேட்டீங்கன்னா மக்கள் மத்தியில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு சேர்த்துவது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் எத்தனை ஆண்டு காலத்துல வேண்டுமானாலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அது பத்து ஆண்டுகளா இருக்கலாம், இருபது ஆண்டுகளா இருக்கலாம், நூறு வருடங்களா கூட இருக்கலாம். ஆனால் எத்தனை ஆண்டு காலமானாலும் இந்த பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இதை உணர்ந்து ஒவ்வொரு மாற்று மதத்தவர்களிடத்திலையும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு தவறாக இஸ்லாத்தை விளங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்களிடத்திலும் இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஒரு நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.